அப்போ ஒரு முஃமின் வந்து மது குடிக்க மாட்டான், ஒரு முஃமின் வந்து போதை பொருட்களை பயன்படுத்த மாட்டான், ஒரு முஃமின் வந்து போதை வஸ்துக்களை சாப்பிட மாட்டான். இது ஒரு முஃமினுக்கு உண்டான பண்பு. ஆனா இன்னைக்கு நம்ம தான் வாங்கவும் செய்யறோம், நம்ம தான் விற்கவும் செய்யறோம், நம்ம தான் வாங்குறோம், நம்ம தான் விற்கிறோம். இன்னைக்கு நம்ம ஊர்கள்ல உள்ள, நம்ம ஊர்னா மற்ற ஊர்கள், எல்லா ஊர்கள்லயும் உள்ள இஸ்லாமிய கடைகள்ல, முஸ்லிம்கள் வைத்திருக்கக்கூடிய கடைகள்ல மூட்டை கட்டி மறைவுல என்ன செய்யறாங்க, போதை பொருட்களை விற்கிறாங்க, அதை வியாபாரம் செய்யறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். போதை பொருள், அல்லாஹ் தடுத்த போதை பொருட்களை வியாபாரம் செஞ்சு அதுல பரக்கத்து என்னைக்குமே இருக்காது. என்னைக்கும் அதுல என்ன செய்யாது, பரக்கத்து வராது. அல்லாஹ் ஒரு பொருளை ஹராமாக்கி இருக்கான், அதை விற்கிறது ஹராம், அதோட இருப்பது ஹராம், அதை சாப்பிடுறது ஹராம், எல்லாமே அல்லாஹ் ஹராம் ஆக்கி இருக்கான். அப்படிப்பட்ட போதை பொருளை நாம வித்தா, அதற்கு துணையாக நம்ம இருந்தா, அதன் மூலமாக நமக்கு லாபம் கிடைக்கும் நம்ம எதிர்பார்த்து செஞ்சா, அதுல இருந்து வரக்கூடிய காசுகள் அனைத்தும், பணங்கள் அனைத்தும், லாபங்கள் அனைத்தும் எல்லாமே முசீபத். அதுல பரக்கத்து இருக்கவே இருக்காது. வர்ற மாதிரி வரும், ஆனா ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல கொண்டு கொடுக்குற மாதிரி இருக்கும், ஏதாவது வேற வழியில அது செலவாயிரும். நமக்கு முசீபத்துகள், வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், அதைத்தான் அது கொண்டு வரும். அப்போ ஹலாலான வருமானம் தான் நமக்கு நிம்மதியும் பரக்கத்தையும் கொண்டு வரும். ஹராமான வருமானங்கள் முசீபத்துகளை மட்டும் தான் கொண்டு வரும், நிம்மதியை நம்மள்ட்ட இருந்து காணாமாக்கி. ஷரிபல் ஹம்ர, யார் போதை தரக்கூடிய பொருளை சாப்பிடுகிறாரோ குடிக்கிறாரோ, லம் துக்பல் லஹு சலாத்தன் அர்பஈன யௌமா, நாற்பது நாட்களுடைய தொழுகை அவருக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒருத்தர் மது குடிக்கிறாரு, ஒருத்தர் சாராயம் குடிக்கிறாரு, போதையான வஸ்துக்களை அவர் சாப்பிடுறாரு, அது எந்த பொருளா இருந்தாலும் சரி, வெறும் சாராயம் தான் போதை, அதுதான் தடுக்கப்பட்டது கிடையாது. மதியை அறிவை மக்க செய்யக்கூடிய எல்லா வஸ்துமே போதை தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அது எந்த ரூபத்துல இருந்தாலும் சரி, அது பாக்கெட்ல இருந்தாலும் சரி, அது டப்பால இருந்தாலும் சரி, அது தண்ணியா இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு திங்கக்கூடிய பொருளாக இருந்தாலும் சரி, அது ஹராம் தான். அதை செய்தால், அதை சாப்பிட்டால் நாற்பது நாட்களுடைய தொழுகை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு பாக்குறோம், செவன்த் படிக்கிறான், எயித்து படிக்கிறான், பத்தாம் வகுப்பு படிக்கிறான், பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறான். கிளாஸ் உள்ளக்கையே அவனுடைய வாயில கூலிப்பு, அது போல இந்த ப்ரான் பான் பிராக்கு, இது போன்ற போதை தரக்கூடிய வஸ்துக்களை வைத்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறான். இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா? பள்ளிக்கூடத்துல நடக்குது, கல்வி கற்கக்கூடிய இடங்கள்ல இந்த அனாச்சாரம் நடக்குது, அங்க சப்ளை வேற நடக்குது. இதெல்லாம் செய்யறது மாற்று மத சகோதரர்களை தாண்டி நம்ம முஸ்லீம் பசங்க இதை செய்யறாங்க. நம்ம பிள்ளைங்க வீட்டுல நம்ம பாக்குறதுக்கு நல்லவனா தெரிகிறான், ஆனா கிரவுண்ட்ல போய் பார்த்தா தான் தெரியும் அவனுடைய சுயரூபம் என்னன்னு. பள்ளிக்கூடத்துல போய் பார்த்தா தான் தெரியும் அவனுடைய சுயரூபம் என்னன்னு. எல்லாம் சேர்வாரோடு சேர்ந்து, கண்ட பசங்களோடு சேர்ந்து கெட்டு போய் போதையான பொருட்கள் இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய நிலைமை. இன்னைக்கு மாற்று மத சகோதரர்களை தாண்டி முஸ்லிம்கள் அதிகமாக போதை பயன்படுத்துறாங்க என்று அறிக்கைகள் சொல்லுது.
அறிக்கைகள் சொல்லுது. அந்த அளவுக்கு போதைக்கு இன்னைக்கு ட்ரக்ஸுக்கு அடிமையாகி கிடக்கக்கூடிய சமூகமாக நம்முடைய சமூகம் மாறி வருவதை நம்ம பார்க்கிறோம். நம்மள நிறைய பேரு நம்ம வீடுகள்லையும் சரி, அல்லது நம்ம சுத்து வட்டாரத்திலும் சரி, நம்ம பிள்ளைகள், நம்ம வீட்டுல உள்ள ஆட்கள் மதுக்கு போதைக்கு அடிமையாகி இருப்பாங்க. இதுக்கு என்ன தீர்வு? இதுக்கு என்ன தீர்வு? ஐமாக்கள் சொல்றாங்க, ஒருத்தன் ஹம்பருக்கு அடிமையாகிட்டான், போதை வஸ்துக்கு அடிமை, ட்ரக்ஸுக்கு அடிமையாக கிடக்கிறான் அப்படின்னா அவனை எப்படி திருத்துறதுன்னா ஒரே வழிதான், ஒரே வழி. எவ்வளவு டாக்டர்கிட்ட போய் நீங்க கவுன்சிலிங் கொடுத்தாலும் சரி, அது ஒரு ஒரு கட்டத்துக்கு வரவே செய்யாது, ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள கொண்டு வரவே முடியாது. ஒரே வழி என்னன்னா அஞ்சு நேர தொழுகையை தொலை வைக்கணும். எப்படி? ஒருத்தர் மதுவுக்கும் ட்ரக்ஸுக்கும் போதைக்கு அடிமையாகி கிடக்கிறார் அப்படின்னா ஐந்து நேர தொழுகையை தொழுகணும். ஐந்து நேர தொழுகையை அவர் கரெக்டா தொழுகும் போது அவர் தொழுக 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 அவள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கெட்ட பழக்கங்கள், பாவமான காரியங்கள் எல்லாமே அல்லாஹு தாலா அப்படியே அப்புறப்படுத்திடுவான். நன்மைகளை கொண்டு தீமைகளை அல்லாஹு தாலா விளக்கிடுவான். போதை பொருட்களை பயன்படுத்துறது, அதாவது மது குடிக்கிறது, இது வந்து அல்லாஹு தாலா குரான்ல சொல்ற போது இது ஷைத்தானுடைய அமல் என்று அல்லாஹு தாலா குரான்ல பேசுறான். இந்த மது குடிக்கிறது இருக்குல்ல, இந்த போதை புழங்குறது, சாராயம் குடிக்கிறது, ஒயின் குடிக்கிறது, இதெல்லாம் வந்து அமலு ஷைத்தான், ஷைத்தானுடைய அமல் என்று அல்லாஹு தாலா குரான்ல பேசுறான். அப்ப இது பெரிய பாவம். இன்னைக்கு நம்மள மாற்று மதத்தவர்கள் இதை செய்யறாங்க அப்படின்னா அது வேற. ஆனா இஸ்லாத்துல இதை வந்து கடுமையாக தடை செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ் ஹராம்ன்னு இருக்கான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராம்ன்னு இருக்காங்க. அதை தாண்டியும் இன்னைக்கு நம்ம அதிகமாக இந்த மது போதைக்கு நம்ம அடிமைப்பட்டு இருக்கிறோம். அல்லாஹு தஆலா நம்மளை பாதுகாத்து இருக்கான் மதரசால உட்கார வச்சு. ஆனா வெளியில உள்ள பிள்ளைங்களுடைய நிலைமை, வெளியில உள்ள மாணவர்களுடைய நிலைமை, படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நிலைமை, எல்லாரு கையிலும் இன்னைக்கு ஏதாவது ஒரு போதை தரக்கூடிய பொருள் கையில வச்சிருக்கான். கூலிப்பு, அது போல பான் ராக்கு, சிகரெட்டு, இது போன்ற பொருட்களை வச்சு தான் கல்வியும் வீணாக்கிட்டு, தான் குடும்பத்துள்ள பேரையும் கெடுத்துட்டு, வீணான காரியங்கள்ல அசிங்கமான கேவலமான நிலைமைகள்ல இன்னைக்கு வெளியே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அல்லாஹுவும் இந்த மது, இந்த சாராயம், இந்த போதை தரக்கூடிய பொருட்கள், இதை பத்தி கடுமையாக நமக்கு எச்சரிக்கிறாங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலா யஷ்ரபுல் ஹம்ர ஹீன யஷ்ரபு வஹுவ முஃமின். ஒரு முஃமினான ஒரு அடியான் மது குடிக்கிறான், சாராயம் குடிக்கிறான், போதை தரக்கூடிய பொருட்களை அவன் சாப்பிடுறான் அப்படின்னா அவன் முஃமினே இல்லை, அவன் ஈமான் பறிக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் அல்லாஹுடைய தூதர் சொல்லுவாங்க, ஒருத்தர் சாராயம் குடிக்கிறாரு, போதை பொருளை பயன்படுத்துறாரு, அந்த போதையான நிலைமையில ஈமான் அவன்கிட்ட இருந்து வெளியே போயிரும். போதை உள்ள போகும்போது ஈமான் வெளியே போயிரும். ஈமான் வெளியான நிலையில அவன் மௌத்து வந்துச்சு அவனுக்குன்னா அவன் காஃபிராகத்தான் மரணிப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப எவ்வளவு பெரிய ஒரு துர்பாக்கியத்தை பாருங்க. இந்த போதையில நம்ம மரணிச்சா எப்படி முஃமினா மரணிக்க முடியாது, காஃபிரா மரணிப்போம். காஃபிரா மரணிச்சா நாளை மறுமையில என்ன தண்டனை நமக்கு? நிரந்தரமாக அல்லாஹு தாலா நரகத்துல போட்டு நம்மளை கொடுமை செய்வான், வேதனை செய்வான். அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மதுவுடைய விஷயத்தை எச்சரிச்சிருக்காங்க. அப்போ ஒரு முஃமின் வந்து மது குடிக்க மாட்டான், ஒரு முஃமின் வந்து போதை பொருட்களை பயன்படுத்த மாட்டான், ஒரு முஃமின் வந்து போதை வஸ்துக்களை சாப்பிட மாட்டான். இது ஒரு முஃமினுக்கு உண்டான பண்பு. ஆனா இன்னைக்கு நம்ம தான் வாங்கவும் செய்யறோம், நம்ம தான் விற்கவும் செய்யறோம், நம்ம தான் வாங்குறோம், நம்ம தான் விற்கிறோம். இன்னைக்கு நம்ம ஊர்கள்ல உள்ள, நம்ம ஊர்னா மற்ற ஊர்கள், எல்லா ஊர்கள்லையும் உள்ள இஸ்லாமிய கடைகள்ல, முஸ்லிம்கள் வைத்திருக்கக்கூடிய கடைகள்ல மூட்டை கட்டி மறைவுல என்ன செய்யறாங்க? போதை பொருட்களை விற்கிறாங்க, அதை வியாபாரம் செய்யறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். போதை பொருள், அல்லாஹ் தடுத்த போதை பொருட்களை வியாபாரம் செஞ்சு அதுல பரக்கத்து என்னைக்குமே இருக்காது. என்னைக்கும் அதுல என்ன செய்யாது? பரக்கத்து வராது. அல்லாஹ் ஒரு பொருளை ஹராமாக்கி இருக்கான், அதை விற்கிறது ஹராம், அதோட இருப்பது ஹராம், அதை சாப்பிடுறது ஹராம், எல்லாமே அல்லாஹ் ஹராம் ஆக்கி இருக்கான். அப்படிப்பட்ட போதை பொருளை நாம வித்தா, அதற்கு துணையாக நம்ம இருந்தா, அதன் மூலமாக நமக்கு லாபம் கிடைக்கும் நம்ம எதிர்பார்த்து செஞ்சா, அதுல இருந்து வரக்கூடிய காசுகள் அனைத்தும், பணங்கள் அனைத்தும், லாபங்கள் அனைத்தும் எல்லாமே முசீபத். அதுல பரக்கத்து இருக்கவே இருக்காது. வர்ற மாதிரி வரும், ஆனா ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல கொண்டு கொடுக்குற மாதிரி இருக்கும், ஏதாவது வேற வழியில அது செலவாயிரும். நமக்கு முசீபத்துகள், வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், அதைத்தான் அது கொண்டு வரும். அப்போ ஹலாலான வருமானம் தான் நமக்கு நிம்மதியும் பரக்கத்தையும் கொண்டு வரும். ஹராமான வருமானங்கள் முசீபத்துகளை மட்டும் தான் கொண்டு வரும், நிம்மதியை நம்மள்ட்ட இருந்து காணாமாக்கிடும். அப்போ போதை பொருட்களை விற்கிறதும் நம்ம தான், வாங்குறதும் நம்மளாதான் இருக்கிறோம். எந்த மார்க்கம் போதை பொருளை ஹராமாக்க ஹராமாக்கிய மார்க்கம், எல்லா பாவங்களுக்கும் தாய் இந்த மது என்று சொன்ன மார்க்கம். இந்த மார்க்கத்துல நம்ம இருந்துகிட்டே போதை பொருளை பயன்படுத்துறோம், போதை பொருளை வியாபாரம் செய்யறோம், அதோடு தொடர்பு நம்ம இருக்கிறோம். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கிறாங்க பாருங்க. இந்த போதை, இந்த மது, இந்த குடிப்பழக்கன்றது எவ்வளவு கேவலமானதாக இருந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லியிருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஜலத ஃபில் ஹம்ரி, ஒருத்தன் மது குடிக்கிறான், போதை வஸ்துக்களை சாப்பிடுறான், போதைக்கு அடிமையாகி கிடக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், போதைக்கு அடிமையாகினவனை, மது குடிக்கக்கூடியவனை பில் ஜரீதி, ஈச்ச மட்டையால அவனை அடிக்கணுமா, ஒன் நியாலி, செருப்பால அவனை அடிக்கணுமா. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீஸ். செருப்பால அடிக்கணும், ஈச்ச மட்டையால அவனை அடிக்கணும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உத்தரவு, அவங்களுடைய உத்தரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை இது. இது பொய்யான வார்த்தை இல்லை. இப்ப எந்த அளவுக்கு ஒரு கேவலமான செயலாக இருந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு தூரம் நம்மளை எச்சரிச்சிருப்பாங்க. இன்னைக்கு நல்ல வெள்ளை சுலைமா அலைகிறோம், ஜமாத்துல பெரிய பொறுப்புல இருக்கிறோம், செயலாளரா இருக்கிறோம். ஆனா அவருடைய மறுபக்கத்தை பார்த்தா குடிகாரரா இருப்பாரு, வட்டி வாங்கக்கூடியவரா இருப்பாரு, மோசமான பாவம் செய்யக்கூடியவரா இருப்பாரு.
இப்படிப்பட்டவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? செருப்பாலையும் ஈச்ச மர மட்டையாலையும் அடிக்கணும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இது கேவலமான ஒரு பாவம். இது சர்வசாதாரணமா இன்னைக்கு நம்ம செய்யறோம். இது இதை செய்யறதுல இன்னைக்கு பெருமை. இத ஒருத்தன் குடிகாரன்னா அந்த குடியிலையும் ஒரு பெருமை. ஒருத்தன் வந்து போதைப் பொருளை பயன்படுத்துறான்னா அதுல ஒரு பெருமை. அது ஒரு பெருமையாக நினைச்சு பயன்படுத்துறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க முடியுது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் ஷரிப, யார் மன் ஷரிபல் ஹம்ர, யார் குடி போதை தரக்கூடிய பொருளை சாப்பிடுகிறாரோ குடிக்கிறாரோ, மன் ஷரிபல் ஹம்ர, யார் போதை தரக்கூடிய பொருளை சாப்பிடுகிறாரோ குடிக்கிறாரோ, லம் துக்பல் லஹு ஸலாத்தன் அர்பஈன யௌமா, நாற்பது நாட்களுடைய தொழுகை அவருக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒருத்தர் மது குடிக்கிறாரு, ஒருத்தர் சாராயம் குடிக்கிறாரு, போதையான வஸ்துக்கள் அவர் சாப்பிடுறாரு, அது எந்த பொருளா இருந்தாலும் சரி, வெறும் சாராயம் தான் போதை, அதுதான் தடுக்கப்பட்டது கிடையாது. மதியை அறிவை மக்க செய்யக்கூடிய எல்லா வஸ்துமே போதை தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அது எந்த ரூபத்துல இருந்தாலும் சரி, அது பாக்கெட்ல இருந்தாலும் சரி, அது டப்பால இருந்தாலும் சரி, அது தண்ணியா இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு திங்கக்கூடிய பொருளாக இருந்தாலும் சரி, அது ஹராம் தான். அதை செய்தால், அதை சாப்பிட்டால் நாற்பது நாட்களுடைய தொழுகை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு பாக்குறோம், செவன்த் படிக்கிறான், எயித்து படிக்கிறான், பத்தாம் வகுப்பு படிக்கிறான், பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறான். கிளாஸ் உள்ளக்கையே அவனுடைய வாயில கூலிப்பு, அது போல இந்த ப்ரான் பான் பிராக்கு, இது போன்ற போதை தரக்கூடிய வஸ்துக்களை வைத்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறான். இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா? பள்ளிக்கூடத்துல நடக்குது, கல்வி கற்கக்கூடிய இடங்கள்ல இந்த அனாச்சாரம் நடக்குது, அங்க சப்ளை வேற நடக்குது. இதெல்லாம் செய்யறது மாற்று மத சகோதரர்களை தாண்டி நம்ம முஸ்லீம் பசங்க இதை செய்யறாங்க. நம்ம பிள்ளைங்க வீட்டுல நம்ம பாக்குறதுக்கு நல்லவனா தெரிகிறான், ஆனா கிரவுண்ட்ல போய் பார்த்தா தான் தெரியும் அவனுடைய சுயரூபம் என்னன்னு. பள்ளிக்கூடத்துல போய் பார்த்தா தான் தெரியும் அவனுடைய சுயரூபம் என்னன்னு. எல்லாம் சேர்வாரோடு சேர்ந்து, கண்ட பசங்களோடு சேர்ந்து கெட்டு போய் போதையான பொருட்கள் இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய நிலைமை. இன்னைக்கு மாற்று மத சகோதரர்களை தாண்டி முஸ்லிம்கள் அதிகமாக போதை பயன்படுத்துறாங்க என்று அறிக்கைகள் சொல்லுது, அறிக்கைகள் சொல்லுது. அந்த அளவுக்கு போதைக்கு இன்னைக்கு ட்ரக்ஸுக்கு அடிமையாகி கிடக்கக்கூடிய சமூகமாக நம்முடைய சமூகம் மாறி வருவதை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, மன் ஷரிபல் ஹம்ர, ஒருவன் போதை தரக்கூடிய வஸ்துக்களை சாப்பிடுகிறான், லம் துக்பல் லஹு ஸலாத்தன் அர்பஈன யௌமா, அவனுடைய நாற்பது நாட்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஃபஇன் தாப தாபல்லாஹு அலைஹி, அவன் போதை தரக்கூடிய வஸ்துக்களை சாப்பிட்டு மது குடித்து விட்டு அவன் தௌபா செய்கிறான், யா அல்லாஹ் தெரியாம செஞ்சுட்டேன் அப்படின்னு தௌபா செஞ்சா தாபல்லாஹு அலைஹி, அல்லாஹு தாலா அவனுடைய தௌபாவை அங்கீகரிக்கிறான்.
மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் என்ன செய்யறான்? மன்னிக்கிறான். முதல் வாய்ப்பு. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வ இன் ஆத சானியா, ரெண்டாவது தடவையும் அவன் மது குடிக்கிறான். முதல் தடவை குடிச்சான், தௌபா செஞ்சான், அல்லாஹ் மன்னிச்சான். திரும்பவும் அவன் அந்த மதுவுக்கு அடிமையாகி, அந்த குடிக்கு அடிமையாகி, போதைக்கு அடிமையாகி மறுபடியும் வ இன் ஆத சாலிசத்த, ரெண்டாவது தடவை என்ன செய்யறான்? மது குடிக்கிறான். ரெண்டாவது தடவை மது குடிக்கும் பொழுது லம் துக்பல்லஹு ஸலாத்தன் ஸலாத்துன் அர்பஈன யௌமா, நாற்பது நாட்களுடைய தொழுகை அவனுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மறுபடியும் ஃபைன் தாப தாபல்லாஹு அலைஹி, அவர் ரெண்டாவது தடவை மது குடிச்சதுக்கு பிறகு மறுபடியும் அல்லாஹ்விடத்துல மீள்றான். யா அல்லாஹ், நான் தெரியாம செஞ்சுட்டேன் அப்படின்னு தப்பு செஞ்சுட்டேன்னு அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யறான். தாபல்லாஹு அலைஹி, அல்லாஹ் தஆலா அவனுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது ரெண்டாவது தடவை. மூணாவது தடவை ஃபைன் ஆத சாலிசத்த, மூணாவது தடவை அவன் மது குடிக்கிறான். மறுபடியும் அதன் பக்கம் திரும்புறான், அதுக்கு அடிமையாகி மறுபடியும் மது குடிக்கிறான். மது குடிக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லம் துக்பல்லஹு ஸலாத்தன் அர்பஈன யௌமா, மீண்டும் நாற்பது நாட்களுடைய தொழுகை அவனுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. ஃபதாப, அவன் தௌபா செய்யறான், மறுபடியும் திருந்தி தௌபா செய்யறான். தாபல்லாஹு அலைஹி, அவனுடைய தௌபாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான். எத்தனை தடவை? முத தடவை மது குடிச்சான், தௌபா செஞ்சான், அல்லாஹ் மன்னிச்சான். ரெண்டாவது தடவை மது குடிச்சான், தௌபா செஞ்சான், அல்லாஹ் மன்னிச்சான். மூணாவது தடவை மது குடிச்சான், தௌபா செஞ்சான், அல்லாஹ் மன்னிச்சான். நாலாவது தடவை ஃபஇன் ஆத ராபிஆ, நாலாவது தடவை அவன் மது குடித்தால் வஇன் ராப் வஇன் ஆத ராபியா லம் யுக்பல் லஹு தௌபத்தன், அவனுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் தஆலா கபூல் செய்ய மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். நாலாவது தடவை அவன் மது குடிச்சா, அவன் போதை பழக்கங்களுக்கு ஆளானா, அவன் தௌபா செஞ்சாலும் அவனுடைய தௌபாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நரகத்தில் ஓடக்கூடிய சீல் சலங்கள், நரகவாதிகளுடைய சீல் சலங்களை அவனுக்கு அல்லாஹ் தஆலா புகட்டுவதற்கு அல்லாஹ் தன் மீது கடமையாக்கி விட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப இன்னைக்கு இந்த உலகத்துல போதைக்கு அடிமைப்பட்டு, ஆஹ் குடிக்க அடிமைப்பட்டு, மற்ற வஸ்துக்களுக்கு அடிமைப்பட்டு நம்ம போதையில நம்ம இருந்தா உலகத்திலும் கேவலம், நாளை மறுமையிலும் என்னது நமக்கு கேவலம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பொதுவாகவே இஸ்லாத்துல நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க, நம்ம சொந்த பந்தம் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா போய் நோய் நலம் விசாரிக்கிறது வாஜிப். இது ஒரு முஸ்லீம் மீது கடமை. போய் நோய் நலம் விசாரிக்கணும், உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு விசாரிக்கணும், நம்ம அவங்களுக்கு வேண்டி துவா செய்யணும். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிமுறை, நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுத்தது. இது ஒரு முஸ்லீம் மீது கடமை. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல இதுவும் ஒண்ணு. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வலா தஊது ஷராபல் ஹம்ரி இதா மரது. ஒரு குடிகாரன், ஒரு குடிகாரன் அவன் படுத்த படுக்கையில கிடக்கிறான், படுத்த படுக்கையில கிடக்கிறான், நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறான், பெட்ல அடிமிட் அட்மிட் ஆகி கிடக்கிறான். ஒரு குடிகாரன் படுத்த படுக்கை நோய்வாய்ப்பட்டு கிடந்தால் அவனை போய் நோய் நலம் நீங்கள் விசாரிக்க வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
ஒரு முஸ்லீம் நோய் நலம் விசாரிக்கிறது கடமை. ஆனா யாருக்கு யார போய் விசாரிக்காதீங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. குடிகாரன், போதைக்கு அடிமைப்பட்டவன், அவன் எந்த நோயில கடந்தாலும் சரி, அவனை போய் நீ நோய் நலம் கூட விசாரிக்காது. இப்ப அந்த அளவுக்கு ஒரு கேவலமான செயல் இந்த போதைக்கு அடிமைப்பட்டு கிடப்பது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவுக்கு நமக்கு என்ன செய்யறாங்க, நமக்கு சொல்லித் தராங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தஸ்லிமு. பொதுவாகவே ஒரு முஸ்லீமை நம்ம பார்க்கிறோம், பார்த்தா அவங்களுக்கு நம்ம சலாம் சொல்லணும். அந்த சலாமுக்கு பதில் சொல்வது வாஜிப், கடமை. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல இது ஒண்ணு. சலாமுக்கு பதில் சொல்வது கடமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சலாமை பரப்புங்கள். சலாமை பரப்புனா உங்களுக்கு மத்தியில ஒரு சாந்தி, ஒரு அன்பு, ஒரு அரவணைப்பு உங்களுக்கு மத்தியில ஏற்படும், உங்களுக்கு மத்தியில அன்பு ஏற்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ் இருக்கு. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா தஸ்லிமு அலா ஷராபல் ஹம்ரி. ஒருத்தன் குடி போதையில இருக்கிறான், குடிக்கு அடிமைப்பட்டு இருக்கிறான், அவன் மது குடிக்கிறான், போதை வஸ்துக்களை பயன்படுத்துறான், இவனுக்கு நீங்கள் சலாம் சொல்லாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சலாம் சொல்லாதீங்க, சலாம் சொன்னால் அன்பு ஏற்படும், நீங்கள் ஆஹ் உங்களுக்கு மத்தியில சலாமை பரப்புங்கள் என்று சொன்ன நாயகம் யாருக்கு சலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க? யார் போதைக்கு அடிமையாக இருக்கிறாரோ, மது குடிக்கிறாரோ, போதை வஸ்துக்களை சாப்பிடுறாங்களோ அவங்களுக்கு நீங்க சலாம் கூட சொல்லாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா அந்த அளவுக்கு இது கொடூரமான பாவம். இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா? குடிச்சிட்டு வந்து மனைவியை அடிக்கிறாங்க, குடிச்சிட்டு வந்து காசு பார்த்தாலும் மனைவியினுடைய நகையை அடகு வச்சு அல்லது வித்து குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு வந்து வீட்டை கேவலப்படுத்துறது, அந்த தெருவை கேவலப்படுத்துறது, அந்த ஊரை கேவலப்படுத்துறது. குடிச்சிட்டு வந்து என்ன பேசுறோம் என்ன செய்யறோம் என்று தெரியாம இஷ்டத்துக்கு அசிங்கமாக ஆபாசமாக நடந்துக்கிறது. இதெல்லாம் இன்னைக்கு சமூகத்துல பாக்குறோம். எத்தனை பேர் குடியினால எத்தனை பேருடைய வா பெண்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு, எத்தனை பேருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. சரியா தொழில் இல்ல, சரியான முன்னேற்றம் இல்ல. இந்த குடி இருக்குது எல்லா விதமான பாவங்களையும் செய்ய வச்சிரும், எல்லா விதமான பாவங்களையும். அதாவது ஒரு நார்மலான ஒரு மனுஷன் வந்து திருடுறான் அப்படின்னா அதை மட்டும் செஞ்சிருவான். அடுத்து ஒரு பாவத்துக்கு அவனை தூண்டாது, வேற ஒரு பாவத்தை செய்ய மாட்டான். ஒரு பாவத்தை செஞ்சுட்டு அடுத்து ஒரு பாவத்துக்கு அவன் போக மாட்டான். அது ரொம்ப ரேர், ரொம்ப ரேர். ஆனா குடிச்சிட்டான்னு வைங்களேன், ஒரு பாவத்தை செஞ்சுட்டு அடுத்தடுத்த பாவத்துக்கு செஞ்சிருவான். ஏன்னா அவனுக்கு அறிவே இல்லை, அவனுடைய மதி, அவனுடைய அறிவை இந்த குடி என்பது மயக்கிரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா ரிவாயத் செய்றாங்க, ஷுஅபுல் ஈமான்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, இமாம் பைஹிக்கு இந்த செய்தியை பதிவு செய்யறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு ஆபித், ஒரு வணக்கஸ்தாலி, ஐந்து நேர தொழுகக்கூடியவர், அல்லாஹுவை முழு நேரமும் வணங்கக்கூடியவர், அல்லாஹுடைய திக்ரிலேயே இருக்கக்கூடியவர், ஒரு பெரிய ஆபித். அந்த ஆபித் வந்து ஒரு ஊர்ல வாழ்ந்து வந்தார்.
அந்த ஆபிதுடைய நாட்டில் ஒரு கொடூரமான ஒரு அரசன் இருந்தான். அவன் என்ன செஞ்சான், இந்த ஆபிதை கூப்பிட்டான், இங்க வா அப்படின்னு கூப்பிட்டு அரசவையில நிப்பாட்டி, நான் அஞ்சு பாவங்களை செய்ய சொல்லுவேன். எத்தனை பாவங்கள்? ஐந்து பாவங்கள். இந்த அஞ்சு பாவங்களை நீ செஞ்சா நீ இந்த அரண்மனையை விட்டு வெளியே போலாம். ஒண்ணு அஞ்சு பாவங்களை செய்யணும், அல்லது அஞ்சுல ஏதாவது ஒரு பாவங்களை செஞ்சா இந்த அரண்மனையை விட்டு நீ தப்பிச்சு வெளியே போகலாம். இல்ல நீ இந்த அஞ்சு பாவங்களை ஏதாவது ஒன்னையும் செய்யல, அஞ்சையும் செய்யலைன்னா இந்த இடத்துல உன்னை நான் கொலை செஞ்சிருவேன் அப்படின்னு அந்த அரசன் அந்த ஆபிதை மிரட்டினாரு. மிரட்டுறான். அப்ப அந்த அரசன் சொன்னா, அந்த ரூம்ல அந்த அறையில ஒரு பெண் இருக்கிறான், அவளை நீ போய் ஜினா செய்யணும், அந்த பெண்ணை போய் நீ அவளோட நீ விபச்சாரம் செய்யணும் என்று அந்த அரசன் சொன்னான். விபச்சாரம் செய்யணும். அந்த ஆபிது சொன்னாரு, விபச்சாரம் செய்யறது பெரிய பாவம்பா, அல்லாஹு தாலா கடுமையாக தடுத்திருக்கிறான். லா தக்ரபு, நீங்க ஜினாவின் பக்கம் நெருங்க கூட செய்யாதீங்க என்று அல்லாஹு தாலா சொல்லி இருக்கிறான். அதனால விபச்சாரம் நான் செய்ய மாட்டேன், அது பெரிய பாவம், நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு அந்த ஆபிது சொல்லிடுறாரு. அந்த ஆபிது என்ன செய்யறாரு? சொல்லிடுறாரு. சரி, நான் அடுத்து ரெண்டாவது பாவத்தை சொல்றான். ஒரு சின்ன பையன் இருக்கிறான், அந்த சின்ன பையனை நீ கொலை செய்யணும். விபச்சாரம் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்ட, அந்த பெண்ணோட தவறா நடக்க மாட்டேன்னு சொல்லிட்ட, சின்ன பையன் இருக்கான், அந்த சின்ன பையனை நீ கொலை செய்யும் சொல்றான். அந்த ஆபிது சொன்னாரு, ஒரு உயிரை கொல்றது பெரிய பாவம், அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன்னு மறுத்துறாரு, செய்யல. மூணாவது ஒரு பாவத்தை சொல்றான் அந்த அரசன். அல்லாஹனுடைய வேதம், கிதாபுல் அல்லாஹனுடைய வேதம், அது எந்த வேதம் தெரியல, ஆனா அல்லாஹனுடைய வேதம், அது குரானா மத்த வேதங்களாம் தெரியல, அல்லாஹனுடைய வேதம். அந்த அல்லாஹனுடைய வேதத்தை, இறை வேதத்தை நீ உன் காலால் மிதித்து கசக்கி அதை கிழிச்சு அவமதித்து வீசணும் அப்படின்னு சொல்றான். என்ன சொல்றான்? அதை கிழிச்சு தூக்கி வீசணும்னு சொல்றான். அப்போ அந்த ஆவிது சொன்னாரு, இது இறைவனுடைய வார்த்தைகள், இதை நான் ஒருபோது கிழிக்க மாட்டேன், இதுக்கு கண்ணிய குறைச்சலாக நான் நடந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு அந்த பாவத்தையும் அவர் செய்யல. நாலாவதாக அந்த அரசன் ஒரு பாவத்தை சொன்னான். அங்க ஒரு சிலை இருக்குது, அந்த சிலையை வணங்கி நீ முஷ்ரிக்கா மாறு, நீ சிறுக்கு வைத்த இணை வைத்தவனாக நீ மாறுன்னு சொன்னான் அரசன். அப்ப அவர் சொன்னாரு, நான் முஷ்ரிக்காலாம் மாற மாட்டேன், ஒரே இறைவன் அல்லாஹை வணங்கக்கூடியவன், நான் எதுக்கு சிலையை வணங்கணும், நான் சிலையை வணங்க மாட்டேன், அது பெரிய பாவம் அப்படின்னு சொன்னான். அந்த அரசன் அஞ்சாவதாக ஒரு பாவத்தை சொன்னான். ஒரு மது கிண்ணத்தை கொடுத்து, ஒரு போதை தரக்கூடிய ஒரு குடிபானத்தை கொடுத்து, இந்தா இது நீ குடின்னு சொன்னான், இது நீ குடின்னு சொன்னான். அப்ப அந்த ஆபிது பார்த்தாரு, இந்த அரண்மனையை விட்டு நம்ம போகணும், மத்த எல்லா பாவங்களும் வேற ஒரு வேற ஒன்னோட தொடர்புல இருக்குது. இப்ப சிறுக்கு வைக்கிறது அல்லாஹுக்கு நம்ம என்ன செய்யறோம், செய்யற பாவம். அது போல ஒரு மனிதனை கொல்றது அடுத்தவனுக்கு செய்யக்கூடியது. ஆஹ் அது போல விபச்சாரம் அடுத்தவங்களோட சம்பந்தப்பட்டிருக்கு. இப்ப மதுன்றது நம்மளோட தான் சம்பந்தப்பட்டிருக்கு. நம்ம அந்த மதுவை குடிச்சிட்டா நம்ம தௌபா செஞ்சு அல்லாஹ் இடத்துல மீண்டு பாவ மன்னிப்பு கேட்டலாம் அப்படின்னு அவர் நினைச்ச அந்த மதுவை எடுத்து குடிச்சிட்டாரு. மதுவை குடிச்ச உடனே உடம்பு முழுக்க போதை ஏறுது. போதை ஏறின ஒரு சில நிமிடங்கள்ல புத்தி மழுங்கி போய் அந்த விபச்சாரி அந்த விபச்சார பெண்ணை அவன் விபச்சாரம் செய்கிறான். அந்த ஆபிது விபச்சாரம் செஞ்சுட்டாரு. விபச்சாரம் செஞ்சு முடிச்சு அதை பார்த்த சிறுவனை கொலை செஞ்சிடறாரு. சிறுவனை கொலை செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய வேத புத்தகத்தை போதையில கிழிச்சு தூக்கி வீசிடுறாரு. கிழிச்சு தூக்கி வீசி அந்த சிலை முன்னாடி உட்கார்ந்து அந்த சிலையை வணங்க ஆரம்பிச்சிடுறாரு. கிட்டத்தட்ட மதுவை குடிச்சதுனால எந்தெந்த பாவங்கள்லாம் பெரிய பாவங்கள் நான் செய்ய மாட்டேன்னு சொன்னாரோ அந்த எல்லா பாவங்களையும் செஞ்சாரு. விபச்சாரம் செஞ்சாரு, அந்த சிறுவனை கொலை செஞ்சாரு, அடுத்து அல்லாஹ்வுடைய வேதத்தை கிழிச்சு போட்டாரு, சிலையை வணங்கி அவன் முஸ்ரிக்காக அவர் மாறி போனார். காரணம் மது, அந்த போதை. அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, போதை என்பது, இந்த இஸ்லாம் சொல்லுது, போதை என்பது எல்லா பாவங்களுக்கும் எல்லா பாவங்களுக்கும் அது தாய், அது தாய் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு போதை நமக்கு வந்துட்டுன்னு வைங்களேன், எல்லா பாவங்களையும் செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு கொடூரமான ஒரு பழக்கம் தான் இந்த போதை பழக்கம். அந்த பழக்கத்துக்கு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, ஆளாகிடக்கூடாது. நம்மள நிறைய பேரு நம்ம வீடுகள்லையும் சரி, அல்லது நம்ம சுத்து வட்டாரத்திலும் சரி, நம்ம பிள்ளைகள், நம்ம வீட்டுல உள்ள ஆட்கள் மதுக்கு போதைக்கு அடிமையாக இருப்பாங்க. இதுக்கு என்ன தீர்வு? இதுக்கு என்ன தீர்வு? ஐமாக்கள் சொல்றாங்க, ஒருத்தன் ஹம்பருக்கு அடிமையாகிட்டான், போதை வஸ்துக்கு அடிமை, ட்ரக்ஸுக்கு அடிமையே கிடக்கிறான் அப்படின்னா அவனை எப்படி திருத்துறதுன்னா ஒரே வழிதான், ஒரே வழி. எவ்வளவு டாக்டர்கிட்ட போய் நீங்க கவுன்சிலிங் கொடுத்தாலும் சரி, அது ஒரு ஒரு கட்டத்துக்கு வரவே செய்யாது, ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள கொண்டு வரவே முடியாது. ஒரே வழி என்னன்னா அஞ்சு நேர தொழுகையை தொலை வைக்கணும். எப்படி ஒருத்தர் மதுவுக்கும் ட்ரக்ஸுக்கும் போதைக்கும் அடிமையாகி கிடக்கிறார் அப்படின்னா ஐந்து நேர தொழுகையை தொழுகணும். ஐந்து நேர தொழுகையை அவர் கரெக்டா தொழுகும் போது அவர் தொழுக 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 அவள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கெட்ட பழக்கங்கள், பாவமான காரியங்கள் எல்லாமே அல்லாஹு தாலா அப்படியே அப்புறப்படுத்திடுவான். நன்மைகளை கொண்டு தீமைகளை அல்லாஹு தாலா விளக்கிடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வந்து சொன்னாங்க, யார சொல்லலா இந்த சஹா ஒரு சஹாபியை பத்தி சொல்ல, யார சொல்ல, இந்த சஹாபி திருடுறாரு, பகலெல்லாம் திருடுறாரு திருடுறாரு, ஆனா இரவு வந்துட்டா அல்லாஹ்வை நின்று வணங்குறாரு. எப்படி? பகலெல்லாம் சாரி பகலெல்லாம் தொழுகிறார் அல்லாஹுவை, இரவு வந்துட்டு அல்லாஹுவின் அல்லாஹ் அல்லாஹுக்கு மாறு செய்து திருடுறாரு. இப்ப திருட்டு பழக்கம் இருக்குது, இவர்கிட்ட தொழுகை இருக்குது. இப்ப இவரை என்ன செய்யறது என்று கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் தொழுகை என்பது அவர் செய்யக்கூடிய பாவங்களை விட்டு தடுக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப தொழுகை தான் போதை மற்ற பாவங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு ஒரே வழி. தொழுகை வச்சா நம்மள்ட்ட நம்மள்ட்ட உள்ள பாவங்கள் தன்னால என்ன செஞ்சு நம்மளை விட்டு காணாம போயிடும். அப்ப போதை என்பது மிகப்பெரிய ஒரு இழிவையும் கேவலத்தையும் தரக்கூடியது. குடிக்கிறது, மத்த ட்ரக்ஸ் போதை பழக்கங்களுக்கு நம்ம ஆளாகிறது இருக்குது. இது சின்ன வயசு, நாலு பேரோட சேர்ந்து நம்ம கெட்டு போயிடக்கூடாது. நாலு பேரோட சேர்ந்து நம்ம கெட்டு போயிட்டோம்னா போதையினால என்னென்ன பாதிப்பு ஏற்படும்? குடும்பத்துல மதிப்பு இருக்காது, தெருவுல மதிப்பு இருக்காது, ஊர்ல மதிப்பு இருக்காது. நம்மள குடிகாரன்னு சொல்லுவாங்க. இவன் குடிக்கிறவன் எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் சரி, குடிக்கிறவன குடிகாரன் தான் சொல்லுவாங்க. எவ்வளவு பெரிய உயர் பதவியில இருந்தாலும் சரி, அவன் குடிகாரன் தான் சொல்லுவாங்க. அந்த கேவலமும் அந்த இழிவையும் அல்லாஹ் நமக்கு மௌத்து வரைக்கும் கொடுத்து கொண்டே இருப்பான். அதனால குடிப்பழக்கம் நம்மள்ட்ட இருந்துச்சு, ட்ரக்ஸ் உடைய போதையுடைய அடிமைத்தை நமக்கு இருந்துச்சுன்னா கல்வி நம்மளுக்கு பாதிக்கும். நம்ம படிக்க முடியாது, படிப்புல கவனம் செலுத்த முடியாது, தொழில்ல கவனம் செலுத்த முடியாது, குடும்பத்தை நம்ம சரியா பார்க்க முடியாது, குடும்பத்துடைய பொறுப்புகள் நம்ம உணர மாட்டோம், அதுலயே அடிமைப்பட்டு கிடப்போம். அதனால போதை பழக்கங்களுக்கு நம்ம ஆளா ஆளாகிறாம அல்லாஹ் தான் நம்மளை பாதுகாக்கணும்னு ஒவ்வொரு நேரம் நம்ம என்ன செய்யணும், துவா செய்து கொண்டே இருக்கணும். அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட ஒரு பெரிய பாவத்திலிருந்து அல்லாஹு தாலா நம்ம அனைவர்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. எதை கேட்டோமோ அதுபடி வாழ்ந்து மறைவதற்கு வல்ல ரஹ்மான் நம்ம அனைவர்களும் கிருபை செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.